Pandian ஸ்டோர்ஸ்ல இன்னைக்கு ராஜும் கோமதியும் கதிர்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ கதிர் வராரு. உடனே மயிலு வந்து கதிர்க்கு பரிமாற போறாங்க. கோமதி நீ இன்னும் தூங்கலையான்னு கேக்குறாங்க. மயிலு தம்பிக்கு பரிமாறாம எப்படி தூங்குறதுன்னு சொல்றாங்க. கோமதி அதெல்லாம் ராஜி பரிமாறுவான்னு சொல்றாங்க. மயிலு ராஜி படிக்கிற பொண்ணு, அவளுக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்னு சொல்றாங்க. கோமதி இத்தனை நாளா ராஜி தான் பரிமாறினா அவ பரிமாறட்டும்னு சொல்றாங்க. ஆனா மயிலு திரும்ப திரும்ப நானே பரிமாறுறேன்னு சொல்றாங்க. உடனே கோமதி உன் புருஷனுக்கு நீ சாப்பாடு போடுறல, அதே மாதிரி அவ புருஷனுக்கு அவ சாப்பாடு போடுவா, சும்மா எல்லாத்துக்கும் குறுக்க குறுக்க வந்துட்டுன்னு முனவுறாங்க. அண்ட் உனக்கு காலையில வேலை இருக்குல்ல, போய் படுமான்னு சொல்றாங்க. அண்ட் ராஜி கதிர்கிட்ட நான் டியூஷன் ஆரம்பிச்சுட்டேன், ஆனா மாமா கிட்ட என்ன சொல்லல, நாளைக்கு காலையில சொல்றேன்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் மயிலு பயங்கரமா அழறாங்க. சரவணன் என்ன ஆச்சுன்னு கேக்குறாரு. மயிலு அத்தை என்ன திட்டாங்கன்னு நடந்ததை சொல்றாங்க. சரவணா அதெல்லாம் அம்மா சும்மா சொல்லியிருப்பாங்க, திட்டிருக்க மாட்டாங்க, நீ தூங்குன்னு சமாதானப்படுத்துறாரு. அண்ட் காலையில பாண்டியன் நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு இருக்காரு. அப்போ பழனி அந்த பேப்பர்ல என்ன இருக்குன்னு படிக்க பாண்டியன் திட்டுறாரு. உடனே கதிர் அதான் போன்ல உடனே நியூஸ் அப்டேட் பண்றாங்கல்ல மாமா, அதை படிக்க வேண்டியதானே, எதுக்கு நேத்து நியூஸை இன்னைக்கு படிச்சுக்கிட்டுன்னு சொல்றாரு. மயிலு வந்து போனை பார்த்துதான் நிறைய பேருடைய மூளையை கலண்டுடுச்சான், பேப்பர் படிச்சாதான் அறிவு வளரும்னு சொல்றாங்க. அண்ட் கதிர் கிட்ட அப்பாவெல்லாம் பட்டுன்னு அப்படி கிண்டல் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. பழனி அவன் அப்பாவை அவன் கிண்டல் பண்ணாம வேற யாரு கிண்டல் பண்ணுவான்னு சொல்ல பாண்டியன் பண்றதையெல்லாம் பண்ணிட்டு அப்பாவான்னு திட்டுறாரு. கதிரும் வெளியே போறாரு. அப்போ பாண்டியன் மயில் கிட்ட மூட்டை வரும், அதை திண்ணையில இறக்கி வச்சிருங்கன்னு சொல்றாரு. அப்போ மயிலு ராஜிதான் அங்க டியூஷன் எடுக்கிறாளே, அது உங்களுக்கு தெரியாதான்னு கேக்குறாங்க. பாண்டியன் எனக்கு தெரியாதுப்பான்னு சொல்ல மயிலு அவளுக்கு பணம் வேணும்னு டியூஷன் எடுக்கிறா, உங்ககிட்ட கேட்காம டியூஷன் எடுக்கிறது நினைச்சாதான் எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்குது. அவ இங்க டியூஷன் எடுக்கிறத எதிர் வீட்டுல இருக்கிற குடும்பம் பார்த்தா என்ன நினைப்பாங்க, அவ குடும்பம் நீங்க வேலைக்கு அனுப்புறதா உங்களை தப்பா நினைப்பாங்கன்னு ஏத்தி விடுறாங்க. இதை எல்லாத்தையும் வெளி நின்னுட்டு கதிர் கேட்டுட்டு இருக்காரு. அண்ட் கோமதியும் ராஜும் கோவிலுக்கு போயிட்டு வராங்க. அப்போ பாண்டியன் என்கிட்ட எதையுமே கேட்காம எல்லா முடிவும் எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க, இந்த வீட்டுல டியூஷன் ஆரம்பிச்சிருக்கீங்க, என்கிட்ட யாருமே சொல்லலன்னு கத்துறாரு. கோமதி ராஜி சாயந்தரமா சும்மாதான் இருக்கேன், நான் டியூஷன் எடுக்கட்டுமான்னு கேட்டான்னு சொல்றாங்க. பாண்டியன் அப்போ நீயே எல்லா முடிவும் எடு, நான் கடையிலேயே இருக்கேன்னு சொல்றாரு. ராஜி அத்தை கிட்ட கேட்டுதாமமா எடுத்தேன்னு சொல்றாங்க. பாண்டியன் இனிமே உங்க அத்தை கிட்டயே எல்லா முடிவும் கேட்டு எடுப்பான்னு சொல்றாரு. உடனே கதிர் டியூஷன் தானே எடுத்தோம், யாரும் தப்பு பண்ணலையேன்னு சொல்றாரு. பாண்டியன் டேய் நீ வாய மூடுறா, நீ எந்த விஷயத்தை தான் கேட்டிருக்க, இதே மாதிரி எல்லாரும் செஞ்சா குடும்பமே உருப்படாம போயிடும்னு கத்துறாரு. இதுதான் இன்றைய எபிசோடா வரப்போகுது.